மகாநதி சீரியல்ல இன்னைக்கு கங்காவுக்கும் குமரனுக்கும் ஆர்டர் கிடைக்குது. இதனால ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் காலையில விஜய் கீழே இறங்கி வராரு. அப்போ காவேரி வந்துட்டீங்களா டூ மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு விஜயை எட்டி எட்டி பாக்குறாங்க. விஜயும் காவேரி பார்க்காத போது திரும்பி திரும்பி பார்த்து ரசிக்கிறாரு. அண்ட் காவேரி விஜய்க்கு சாண்ட்விச் வந்து கொடுக்குறாங்க. அதுல ஹார்ட் மாதிரி டெக்கரேட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்து விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. காவேரி திரும்பி பார்க்கும்போது ஒன்றும் தெரியாத மாதிரி திரும்பிக்கிறாரு விஜய். அண்ட் இதை பார்த்து சந்தோஷப்பட்டு போட்டோவும் எடுத்துக்கிறாரு. அண்ட் காவேரியும் சாப்பிட வராங்க. அப்போ விஜய், என்ன என் பிளேட் மட்டும் கலர்ஃபுல்லா டெக்கரேட் பண்ணியிருக்க, ஓ பிளேட் அப்படி இல்லையேன்னு சொல்ல காவேரி நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அண்ட் விஜய் சாரி, நேத்து நடந்தது கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குன்னு சொல்றாரு. காவேரி நீங்க என்கிட்ட ஓப்பனா இருந்தீங்கல்ல, அது வரைக்கும் எனக்கு ஓகேன்னு சொல்றாங்க. அண்ட் விஜயும் காவேரியும் கிளம்பி கார்ல போறாங்க. அப்போ காவேரி விஜய் கிட்ட நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கீங்க, சிரிங்கன்னு சொல்றாங்க. ஏன் எப்ப பார்த்தாலும் உடனே இருக்கீங்கன்னு கேட்க விஜய் என்ன காரணத்துக்காக சிரிக்கணும்னு கேட்கிறாரு. காவேரி சிரிக்கிறதுக்கெல்லாம் காரணம் வேணுமா, ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம கடந்து தான் போனோம், ஆனா நம்ம சிரிச்சுட்டே இருக்கணும்னு சொல்றாங்க. அண்ட் கங்காவும் குமரனும் ஆர்டர் கிடைச்சதுனால ரொம்பவே சந்தோஷப்பட்டு கங்கா குமரனை அன்பா நடத்துறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.